37 சட்டங்களில் அவர்கள் நினைத்த மாதிரி திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் 115 மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஆளை பிடிச்சு 105 இடத்துல குத்திட்டு நான் உன்னை சரிப்படுத்துறேன் பண்ணா அது என்ன அர்த்தமா? அது 105 இடத்துல குத்திட்டு, 115 இடத்துல குத்திட்டு உன்னை சரிப்படுத்துறதுக்காக தப்பா நான் குத்துனேன்னு சொன்னா எப்படியோ அதே மாதிரி தான் 115 மாற்றங்களை கொண்டு வந்து அந்த சட்டத்தினுடைய உறுதியை மாற்றிவிட்டு, அந்த சட்டத்தினுடைய அடிப்படையை மாற்றி விட்டு நான் முஸ்லிம்களுக்காக கொண்டு வந்தோம் என்று தத்தளிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை இந்த நாட்டின் மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சட்ட திருத்தத்துல சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிம் ஒரு இடத்தை வக்ஃபு செய்வதாக இருந்தால் யார் வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் வக்ஃபு செய்யலாம். ஆனா இந்த சட்ட திருத்தத்தில் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம், ஒரு முஸ்லிம்னு நீ நிரூபிச்சு 5 வருஷம் நீ முஸ்லிமா இருந்த பிறகுதான் நீ வக்ஃபு செய்ய முடியும். இப்ப நம்ம வக்ஃபு செய்யறோம்னா நீ 5 வருஷம் முஸ்லிமா இருந்தான்னு சொல்லி அரசாங்கத்துக்கு என்ன செய்யணும்? ப்ரூஃப் காட்டணும். இப்படி நிறைய சட்ட திருத்தங்கள் நம்மிடமிருந்து இலகுவாக இடத்தை பிடிங்கிக் கொள்வதற்கான அத்தனை அம்சங்களும் அதில் இடம்பெற்றிருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இதை என்ன செய்யறாங்க? எதிர்க்கிறாங்க. அப்ப நாம் இங்கே ஒன்று கூடி இருப்பதனுடைய நோக்கம் என்ன? எதற்காக ஒன்று கூடி இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எல்லோரும் ஒன்றிய அரசிற்கு இதை தெரிவிக்க விரும்புகிறோம். நீங்கள் இஸ்லாமியர்களின் நலனுக்காக கொண்டு வந்த இந்த சட்டம் உண்மையிலேயே எங்களுடைய நலனுக்குரியதாக இல்லை. எனவே நாம் இங்கே ஒன்று கூடியிருப்பதுடைய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய கண்டனத்தை பலமாக நாம் ஆளும் கட்சிக்கு தெரிவித்து, ஒன்றிய அரசிற்கு தெரிவித்து, நாம் இந்த சட்டத்தை அவர்கள் பின்வாங்குவதற்காக, திரும்ப பெறுவதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த கண்டன கூட்டம் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டன கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜனாப் VK Abdul அலீம் சாஹிப், தலைவர் மஸ்ஜித் அசோசியேஷன் அவர்களையும், மேலும் வேலூர் மாவட்ட உலமாக்கள் மற்றும் மஸ்ஜிதின் முத்தவல்லிகள், மேலும் மௌலானா ஹாஃபிஸ் முகமது அப்பாஸ் சாஹிப், காரி ஜியாவுர் ரஹ்மான் சாஹிப், மேலும் இந்த திரளான இந்த கூட்டத்திலே கண்டன